சந்தியாராகம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாயா மேலே நீங்கள் தப்பு தப்பாக பழி போட்டுகிட்டே இருக்கிறீங்க. மாயா ஒன்றும் அப்படிப்பட்ட பொண்ணே கிடையாதுன்னு சொல்கிறாங்க சிவராமனும் ரகுராமனும். சமந்தி, நான் என்ன வேணும்னா உங்கள் பொண்ணு மேலே நான் பழிய போடுறேன்? அந்த பொண்ணை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்த்ததுனால தான் நான் உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் இன்னும் நம்மளைனா எப்படிங்க அப்படின்னு கேட்குறாங்க மகாலிங்க. அவள் இந்த ஊருக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. வேற ஏதாவது ஒரு காரணம் சொன்னால் கூட நம்புற மாதிரி இருக்குது. அவள் கல்யாணம் பண்ணிக்க போறா, அது காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க போறா, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கான்னு சொன்னா நம்புற மாதிரியே இல்லையேங்கிறாங்க ரகுராம். என்னாலேயே எங்கள் அண்ணன் நம்ப முடியல தான், இருந்தாலும் நான் பார்த்துட்டு வந்து தானே சொல்கிறேன். ஏன் அவ தான் காதலிக்கிறேன்னு வீட்டில் சொல்லியிருந்தா நாம் என்ன வேண்டாம்னா சொல்லிடுவோம், சரின்னு செஞ்சு வைக்கத்தானே போகிறோம். இவ ஏன் சொல்லாமல் மறைச்சிட்டு இப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கல்யாணம் பண்ணிக்க போகிறா? எல்லாரோட மானம் கௌரவம் இது எல்லாம் கப்பல் ஏத்துறதுக்கு தானுங்கிறாங்க மகாலிங்கம்.
சமந்தி
நேரில் பார்த்து என்னன்னு பேசிக்கலாம், நீங்கள் வாய்க்கு வந்தபடி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு வராங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா இங்கே மாயா காணுமே, சரி நீங்கள் சொல்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆதாரம் தானே வேணும், அங்கே நோட்டீஸ் போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. நோட்டீஸ் போய் பார்க்கும்போது மாயா ஃபோட்டோ மட்டும் இருக்குது. ரகுராம் குடும்பத்தில் வந்தவங்க அத்தனை பேரும் போய் அந்த நோட்டீஸ் எடுத்து படித்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்னது பொண்ணோட ஃபோட்டோ மட்டும் இருக்குது, மாப்பிள்ளை யாருன்னு தெரியலையே, மாப்பிள்ளை ஃபோட்டோ எங்கேன்னு கேட்குறாங்க. ரகுராம் குடும்பத்தில் எல்லாருமே மாயாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மாயாவை கட்டிக்கிட்டு வந்த மாப்பிள்ளை யாரா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே ஜானகிக்கும் மணிவண்ணனுக்கும் புரிஞ்சு போச்சு, மாயா கழுத்தில் தாலியை கட்டினது மாயாவை கல்யாணம் பண்ணிக்க கூட்டிகிட்டு வந்தது சீனுவா தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி அப்படியே ரகுராம் குடும்பத்தில் எல்லாரும் கொந்தளிச்சு போய் நிற்கிறாங்க. மாயா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாலே, நம்மளுக்கும் தெரியாம செஞ்சுட்டாலேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமா, நம்ம தேடி வந்த மாயாவை காணுமே, அவ கல்யாண கோலத்துல இருந்தா இங்கெல்லாம் இருக்கணும் காணுமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்க உள்ள இருந்து மாயா வெளியில வராங்க. மாயாவுக்கு ஒண்ணுமே புரியல, என்னது இவங்க எல்லாரும் சேர்ந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு மாயா தெரியாம நின்றுட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, பட்டு புடவையோட வந்து எப்படி நிக்கிறா புது பொண்ணு கோலத்துல அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் சொல்லிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு ஒண்ணுமே புரியல.
மாயா
அடிக்கும் தலைக்கு அங்க இருந்த சிவராமன் ரகுராமன் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்புறீங்களா எல்லாரும்? மாயாவை பார்த்தீங்களா? நம்ம குடும்பத்தோட மானம் மரியாதை கௌரவம் எல்லாத்தையும் காத்துல தூத்திட்டா பார்த்தீங்கல்ல உங்க வீட்டு பொண்ணு மாயா அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் கேலியா பேசுறாங்க. அண்ணே, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ கொடுக்குற இடம் தான். நீ பார்த்து இவளை வந்த அன்னையிலேருந்து கரெக்டாக வச்சிருந்தீங்கன்னா இவ இந்த அளவுக்கு போயிருப்பாளா? அண்ணி சொன்னாங்களேங்கிற காரணத்துக்காக இவளை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டதுக்கு இப்போ நம்மளுக்கு கிடைச்ச பரிசு பார்த்தியா? கல்யாணம் வச்சிருக்கிற இந்த நேரத்துல சம்மந்தியெல்லாம் நம்மளை கேலியும் கேவலமா பேசுற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டா பாருங்கிறாங்க பத்மா. மணிவண்ணன் மனசுக்குள்ள பத்மாவை திட்டுறாங்க. அடி ஏண்டி உனக்கு புத்தி இப்படி போகுது, பொண்ணு தான் மாயான்னு சொல்லி இவ்வளோ அனாவசியமா பேசிட்டு இருக்க, மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சா இன்னமும் நீ மயக்கமே போட்டு விழுந்துருவே. மாப்பிள்ளை நம்ம பையன் தான்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, சீனு தான் இந்த வேலையை பண்ணிட்டான், மாயாவும் சீனுவும் தான் இந்த காரியத்தை பண்ணிட்டாங்கன்னு மணிவண்ணனுக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ ஜானகிட்ட வந்து தனியாக பேசிட்டு இருக்காங்க. தங்கச்சிமா, சீனுவும் மாயாவும் தான் சேர்ந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாங்க போல இருக்குதே அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே, எனக்கும் அதுதான் சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க ஜானகி. நேற்று நைட்டு சீனு வந்து என்கிட்ட இந்த வீட்டுக்கு எதிராக நான் செய்ய போறேன், அது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் நினைக்கலாம், ஆனால் நீங்கள் எனக்கு எப்பவும் ஆதரவாக இருக்கிறீங்களான்னு என்கிட்ட கேட்கும்போதே நான் உஷாரா இருந்திருக்கணும், எனக்கு ஒன்றும் புரியல அப்போ அப்படின்னு சொல்றாங்க மணிவண்ணன். ஆமாண்ணே, எங்ககிட்டயும் வந்து ஆசீர்வாதம் வாங்கினா அவனோட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போறதாவும் இந்த வீட்டுல இருந்து சீர்தட்டு வேணும்னு வாங்கிட்டு போனானே, அடுத்த நாள் பார்த்தா மாப்பிள்ளை கோலத்துல வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறான் அப்படின்னு ஜானகிக்கு இப்போ நல்லாவே அச்சுறுத்தலா இருக்கு. இப்போ என்ன செய்யறதுன்னே தெரியலையே, இப்போ கையும் களவுமா பிடிபட்டுட்டாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
சரி, பொண்ணையே பார்த்துட்டு இருந்தா எப்படி, நம்ம வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த மாப்பிள்ளை யாருன்னு பாருங்க அப்படின்னு கேட்குறாங்க மகாலிங்கம். மாப்பிள்ளை உள்ளதா இருப்பானா இருக்கும், போய் இழுத்துட்டு வாங்கங்கிறாங்க மகாலிங்கம். என்ன மாயா இப்படி பண்ணிட்டியே, உன்னை எல்லாரும் எவ்வளவு நம்பணும், இப்படி ஏமாத்திட்டியேங்கிறாங்க. சித்தப்பா நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலைங்கிறாங்க மாயா. மகாலிங்கம் சம்மந்தி வந்து சொல்லும்போது கூட நாங்க நம்பல, உன் மேல அவ்வளவு நம்பிக்கையா இருந்தோம். அப்பா ஒருத்தர் நாங்கள் இருக்கோம்ல, எங்ககிட்ட நீ சொல்லி வச்சிருந்தா உன் கல்யாணத்தை நாங்கள் ஜாம் ஜாம் நடத்தி பார்த்துருப்போம்லங்கிறாங்க. ரகுராம் குடும்பத்திலேருந்து வந்திருந்த அத்தனை பேருமே அப்படியே திகச்சு போய் பிரமிப்பா நின்றுட்டு இருக்கிறாங்க. மாயாவுக்கு ஒன்றும் புரியாம நின்றுட்டு இருக்கிறாங்க. உள்ள போய் சிவராமனை தரத்தரன்னு இழுத்துட்டு வராங்க.
சீனு
அந்த இடத்துல ரகுராம் பார்த்ததுமே சீனு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதை நினைச்சு பார்க்குறாங்க ரகுராம் ஜானகி ரெண்டு பேருமே. ஐயோ மாப்பிள்ளை நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் அதிர்ச்சியை நிற்கிறாங்க. அச்சோ நம்மளே காட்டி கொடுத்துட்டோமே, நம்மளே கல்யாணத்துக்கு வழியும் காட்டிட்ட மாதிரி ஆயிப்போச்சு, இப்போ எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்தும் காட்டியாச்சு, மாயாவும் சீனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அப்போ நம்ம பொண்ணோட வாழ்க்கை அப்படின்னு மகாலிங்கம் வாயை பிளந்தது பிளந்தபடி நிற்கிறாங்க. சாரு ச்சே, அப்பா பண்ற வேலை இப்படி பண்ணி போட்டாரே, மாப்பிள்ளை யாருன்னு முதல்லயே தெரிஞ்சிருந்தா இப்போ எப்படியாவது கல்யாணத்தை தடுத்து நிறுத்திருக்கலாம். அவசரப்பட்டு ஓடி வந்து மாயா மட்டுமே புது பொண்ணுன்னு சொன்னீங்கல்ல, மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே இந்த கல்யாணத்தை நிறுத்தி இருந்திருக்கலாமல்ல அப்படிங்கிற மாதிரி சாரு அவங்க அப்பா மேல கோவிச்சுக்கிறாங்க. பத்மா சீனுவை பார்த்ததும் சீனு நீயா இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல இதை ஏற்றுக்கவே முடியல. மாயா சீனு ரெண்டு பேரும் மனக்கோலத்துல அது ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்க. இத்தனை சொந்தங்கள் இருக்கும்போது நீங்க யாரும் இல்லாத அனாதை மாதிரி வந்து கல்யாணத்தை பண்ணிக்கிட்டீங்களாடா, வீட்டுக்கு தெரியாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டியடா சீனு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா அப்படியே அதே இடத்துல மயங்கி விழுந்துடுறாங்க. பத்மா சரிஞ்சு மயங்கி விழுந்ததும் எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. பத்மாவை தண்ணி தெளிச்சு அவங்க மயக்கத்தை தெளிய வச்சு உட்கார வைக்கிறாங்க. கிட்ட மாயா கேக்குறாங்க, என்னடா நம்ம ரெண்டு பேர்த்தையும் புது பொண்ணு புது மாப்பிள்ளைய நினைச்சிட்டாங்களா, நம்ம ரெண்டு பேருமே குமார் அண்ணாவுக்கு சாட்சி கையெழுத்து போட வந்திருக்கோன்னு இவங்களுக்கெல்லாம் தெரியாதா, ஏன் நீ சொல்ல வேண்டியதானே, அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க பாரு, உங்க அம்மாவுக்கு திடீர்னு மயக்கம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் சொல்றாங்க. மாயா பேசாம கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருந்தாலும் சரி அது நம்ம நல்லதுக்குன்னே நினைச்சுக்கலாங்கிறாங்க.
எது
சீனு நீ என்ன சொல்ற, எது நடந்தாலும் நல்லதுக்கு, அவங்க அம்மா மயங்கி விழுந்துட்டாங்க சீனுங்கிறாங்க. நீ எதுவும் இப்போதைக்கு பேசாத, அமைதியா இரு அப்படிங்கிறாங்க சீனு. என்ன நடக்குதுன்னு எப்படி சொல்ல பார்க்கலாம்.